அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்று நாம் காண இருப்பது, நம்ம உடம்புல உள்ள எல்லா வலி வேதனைகளையும் ஒரே நொடியில் பரிபூரணமாக குணப்படுத்தக்கூடிய வஜ்ராசன கிரியா, அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த உடற்பயிற்சி நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா, அதாவது உங்களுக்கு இடுப்பு வலி, கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, கை வலி எது இருந்தாலும் ஒரு நொடியில் சரியாகும். அது எப்படின்னு பார்ப்போம். முதல்ல வஜ்ராசனம் போட்டுக்கணும். இந்த மாதிரி முட்டி போட்டு வஜ்ராசனம். இதில் கைகளை நல்லா இந்த மாதிரி வலுவாக ஊனிக்கிடணும். முதல்ல இந்த முட்டியை தூக்கணும். தூக்கி எவ்வளோ முடியுமோ தலையை குனியணும். இப்போ மூச்சை இழுக்கணும், மூச்சை இழுக்கணும். இப்போ மூச்சை விடணும். Breathe in, breathe out. Breathe in, breathe out. Breathe in, breathe out. இந்த மாதிரி 20 கவுண்டிங் செய்யணும். இப்போ நான் ஒரு 10 கவுண்டிங் செஞ்சு காட்டுறேன். Ready? 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. வாழ்த்துக்கள். இந்த வஜ்ராசன கிரியாவை நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய வலி, வேதனை, அதே மாதிரி இந்த பக்கவாத பேஷண்ட்டுகளுக்கு உண்டான பிரச்சனைகள், அப்புறம் வயிறு சார்ந்த பிரச்சனை, கழுத்து சார்ந்த பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை, இதெல்லாம் பரிபூரணமாக சரியாகும். அதனால் அன்பர்கள் அனைவரும் இந்த மெத்தடை தொடர்ந்து செய்யுங்க. ஒரு நல்ல அற்புதமான மாற்றத்தை நீங்கள் உணரலாம்.
அதாவது மருந்தில்லாத மருத்துவ கலை என்னும் இந்த யோக மருத்துவத்தை மக்கள் அனைவருக்கும் கொண்டு செல்வதற்காக திருமூலர் யோக பீடமானது தினமும் காலையில் 5:30லிருந்து 6:30 வரை ஆன்லைன் யோகா கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் விருப்பமுள்ள அன்பர்கள் நீங்கள் கலந்து கொள்ளலாம்.